வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். தற்சிறப்பு பாயிரத்தில் வரக்கூடிய செய்யுள்களுக்கு உருபாக வரும் எழுத்து முதலாக தொடை ஈறாக கூறப்பட்ட ஆறு உறுப்புகளின் இலக்கணங்களை கூறுவதால் இவ்வியல் வந்து எனது உருபியல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது எழுத்து, அசை, சீர், தலை, தொடை. இந்த எழுத்து முதலாக வரக்கூடிய இந்த செய்யுளுடைய உறுப்புகள் எல்லாத்தையும் கூறுவதால் இது வந்து என்ன செய்யப்படுகிறது, உருபியல் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த நூலின் அளவை கூறிய விடத்து உரையாசிரியர் குணசாகரர் இந்த நூலோட அளவை கூறு கூறும்போது நாற்பத்து நான்கு காரிகளை கொண்டது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, குறிப்பிடுகிறார். அதுதான் இந்நூலில் மொத்தம் அறுபது காரிகைகள் இடம்பெற்றுள்ளது. அதே மாதிரி ஒவ்வொரு இயலின் இறுதியிலும் செய்யுளினுடைய முதற் குறிப்பு காரிகை மூன்றோடு செய்யுளியல் உரை சூ சூத்திரம் அப்படிங்கிற சொல்லாட்சியும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. முதல் இணைப்பு காரிகை பதிமூன்றுமாக மொத்தம் பதினாறு காரிகைகள் உரையாசிரியர்கள் படைத்து கொண்டு உரை எழுதியுள்ளமை இங்கே நம்ம என்ன செய்ய முடியுது, காண முடிகிறது. இப்போ முதல் நூற்பாவுக்கு நம்ம போயிடலாம். எழுத்து எழுதப்படுவதாலும் எழுத எழுப்பப்படுவதாலும் எழுதப்படுவதாலும் எழுத்தெனப்பட்டது. ஆகவே இது காரண பெயராயிற்று. அப்போ எழுத்து அப்படிங்கிறது என்ன பெயர் அப்படின்னா காரண பெயர். இந்த எழுத்தினுடைய தொகையை எழுத்தெனப்படுவ அகர முதல் நகர இருவாய் முப்பக்தென்ப சார்ந்து வரல் மரபின் மூன்றலங்கடையே. இது தொல்காப்பிய நூற்பா. இதை நம்ம யாப்பருங்கலக்காரிகை நூல் வந்து என்ன சொல்லுது பாருங்க. குறில், நெடில், ஆவி, குறுகிய மூவுயிர், ஆய்தம் மெய்யே, மறுவரு மூவினம், மைதீர் உயிர்மெய், மதிமருட்டும் சிறு நுதற் பேரமர் கட்செய் வாயை நுண்ணிடையாய் அறிஞர் உரைத்த அளபும் அசை குறு உறுப்பாவனவே அப்படின்னு சொல்கிறாரு. என்னெல்லாம்? குறில், நெடில், ஆவி, குறுகிய மூவுயிர், இதிலே மூணு உயிர் வந்துடுது. அடுத்து ஆயுதம், அடுத்து மறுவரு மூவினம், மைதீர் உயிர்மை, மதிமருட்டும் சிறு சிறுநுதர். இது வந்து பெண்ணை விழித்து பெரும்பாலும் இந்த நூலில் எல்லாமே வந்து என்னென்னா பெண்ணை விழித்து கூறுவதாகவே என்ன செய்யப்பட்டிருக்கும், அமையப்பெற்றிருக்கும். இங்கே நம்ம முதல்ல பார்க்குறது குறில் நமக்கு தெரியும். குறில் உயிர் எழுத்துக்களில் ஐந்து குறில்கள் இருக்கிறது. அதே மாதிரி நெடிலில் ஏழு குறில்கள் இருக்கிறது. உயிர்குறில் ஐந்து, அ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்தும். உயிர் நெடில் ஏழு, ஆவி அது வந்து என்னது அக்கு, குறுகிய மூ. இதில் எதை சொல்கிறாங்க அப்படின்னா குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், இந்த மூன்றும் தான் இந்த குறுகிய மூவுயிர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து ஆயுதம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மெய்யெழுத்து. மெய்யெழுத்து அப்படின்னு பார்த்தோன்னா எனது அந்த பதினெட்டு எழுத்துக்கள், ககரம் முதல் நகரம் இருவாய் உடைய இந்த பதினெட்டு எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களாக என்ன செய்கிறது இருக்கிறது. மூவினம், மூவினம்னு சொல்கிறது எதெல்லாம் அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம், மெல்லினம், இடையினம். இது குறுகிய மூவுயிர். மறுவரு மூவினம் பார்த்துக்கோங்க, அதுக்கு முன்னாடி என்ன அடைமொழி கொடுத்துருக்குறாங்கன்னு மறுவரு மூவினம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து மைதீர், மைதீர் உயிர்மை. உயிர்மை மொத்தமாக நமக்கு வரக்கூடியது அந்த இரநூற்றி பதினாறு எழுத்துக்களும், இரநூற்றி பதினாறு எழுத்துக்கள் அந்த உயிர்மை எழுத்துக்களும் என்ன செய்யப்படுகிறது இங்கே கூறப்படுகிறது. இதில் இந்த பெண்ணை அழைத்து கூறியது இந்த ஒரு வரி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அறிஞர் உரைத்த அளவும், அளவும்னு இங்கே சொல்லியிருக்கிறதுனால இது வந்து எதை குறிக்கும்னா அளபடையை குறிக்கும், அளபடையை குறிக்கக்கூடியது. அந்த அளபடைக்கு வந்து நம்ம வந்து வேறு வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதில் குறில் என்ன, இது என்ன, தனித்தனியாக ஒன்று ஒன்றுக்கும் என்ன செஞ்சுருக்காங்க நூற்பாக்கள் கொடுக்க. தொல்காப்பியத்திற்கான நூற்பாக்கள் இங்கே வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, எடுத்துக்காட்டாக கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து இதிலேயே உள்ள நூற்பாக்களுக்கு மட்டும் முதல்ல விளக்கங்கள் பார்த்து கொள்ளலாம். தனித்தனியாக பிரித்து எல்லாமே வந்து அந்த உரை மேற்கோள், தொல்காப்பிய இது இந்த நூ இதுதான் கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக இந்த பாடப்பகுதியில் என்னென்ன கொடுத்துருக்கோ அதை மட்டும் பார்க்குறோம். அதில் இப்போ வந்து நமக்கு இந்த அளபடைக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அளபடைக்கு வந்து என்னென்னா அளபெனினும் அளபடை எனினும் புழுதம் எனினும் ஒக்கும். அதனால் அளபடைக்கு இன்னொரு பெயர் என்ன இருக்குன்னா புழுதம் அப்படின்னு இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவரை நம்ம பார்த்த இந்த பதிமூன்று எழுத்தும் பதிமூன்று எழுத்தும் அசைக்கு உறுப்பாக என்ன செய்கிறது வருகிறது. அப்போது யாப்பருங்கல காரிகை கூறும் அசைக்கு உறுப்பாகும் வன அப்படின்னு கேட்டால் அது வந்து நம்ம பதிமூன்று அப்படின்னு குறிப்பிடணும். எழுத்து பார்த்தோம். இப்போ அதற்கடுத்தால நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அசை குறிலே நெடிலே குறில் இணை ஏனே குறிலி குறில் நெடிலே நெறியே வரினும் நிறை தொற்றடுப்பினும் நேர் நிறையென்றறிவே புரையுமென்றோழி உதாரண மாழி வெல்வேல் வெறியே சுறாநிறம் விண்டோய் விழாமென்றும் வேண்டுவரே.
குறிலே நெடிலே, குறில் நெடில். நூற்பாப்படி பாருங்க. குறில் குறில் நெடில் குறிலிணை, இதுக்கப்புறம் குறில் நெடில் குறிலிணை, அதுக்கப்புறம் குறில் நெடிலே. இவை நெறியே வரிசைப்பட வரினும், தனித்தனியாக அப்படியே குறிலாக வந்தாலும் நெடிலாக வந்தாலும் இப்படி வந்தாலும் நிறை ஒற்றெடுப்பினும், அதுக்கப்புறம் இதை வந்து ஒற்றெடுப்பினும் நேர் நிறை என்ப. அப்போது குறில் நெடில் தனியாக வந்தாலும் ஒற்றெடுத்து வந்தாலும் அது வந்து என்னது நேர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறில் இணை தனியாக வந்து அதுக்கப்புறம் குறில் இணை ஒற்று, அப்புறம் குறில் நெடில் தனியாக வந்து குறில் நெடில் ஒற்று, இப்படி வரக்கூடியது நிறையசை அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இப்போ இதில் நம்ம எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சோன்னா, குறில் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ க அப்படின்னு இருக்கிறது குறில், இப்போ தனி குறில் அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். அடுத்து இல் குறில் ஒற்று, அதாவது இந்த குறிலோட சேர்ந்து புள்ளி வச்சு எழுத்து வர்றது. அப்போ அதை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா க இல் கல், இதுவும் நேரசையை சார்ந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கா கால், இப்படி வர்றது நேரசையை சார்ந்தது. குறில் குறில் ஒற்று, நெடில் நெடில் ஒற்று, ரெண்டும் சேர்ந்து வர்றது, இது நேரசை. நிறையசைனா ரெண்டு குறில் வரும். நிறையசைனா ரெண்டு குறில் என்ன செய்யும் வரும். இதை நம்ம கலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து களம், ரெண்டு குறில், அதுக்கப்புறம் ரெண்டு குறில் ப்ளஸ் ஒற்று ஒன்று. அடுத்து பார்த்தோன்னா குறில் நெடில், அப்போது க லா கலா குறில் நெடில். அடுத்துனா ஒற்று சேர்ந்து வரணும். அப்படி வரும்போது இம் கலாம், குறில், இது குறில், இது நெடில், இது ஒற்று. அப்போ இது என்ன அசைனா நிறையசை. தொடர்ந்து அடுத்த காணொளியில் நம்ம சீர்தலை இது எல்லாமே பார்க்கலாம். இந்த சேனலை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள், குறிப்பெடுத்து படியுங்கள். வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள்.